என்னை தாளாட்ட வருவாளோ. எக்ஸ்கியூஸ் மீ, டேரக்டர் எப்போ வருவார்?
அவரு கெத்தாதான் வருவேன்னு பின்னாடி நின்றுக்காப்ல.
கெத்தான்.
சும்மா கேளு. நான் தாண்டா இனிமேலு வந்து நின்னா தர்பாரு, உன்னோட கேங்கு நான் தாண்டா லீடு. எல்லாம் என் வரலாறு பார்த்தவன் நாம் பல பேரு, உன்னோட பேட்டைக்கு நான் தாண்டா.
எடுத்துக்க வாப்பா, ஸ்கிரிப்ட் எடுத்துக்க வா. இதை அப்படி பண்ணிடு, இது இப்படி பண்ணிடு, இதை அப்படி இப்படி பண்ணிடு.
இத
போய் ஹீரோ ரிட்டர்ன் போய் பாரு.
ஓகே, இதை அப்படி இப்படி ரைட்டு.
இப்படி இவனுக்கு என்ன புரிஞ்சு வேகமா போறேன். ஸோ
ம்
யார் என்ன பண்றீங்க?
இந்த ரெக்கார்ட் ஆப்ஷன் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
இவனை வச்சு என்ன பண்றது ஒன்றும் தெரியல. ஏதாச்சும் மதிக்கிறானான்னு பாரு. என்னமா பண்ணி தொலைங்க சாமி. ஸ்டார்ட். ஓகே அசிஸ்டன்ட் வாப்பா, பேக் போகலாம்.
Oh
இவனை வச்சு படம் எடுத்தா படம் பழுத்துருக்கா. அட வந்தது வந்து கொட்டாய் வரையா.
பண்ணிக்கலாம் சார்.
நீ வச்சு படம்னு போதும் போதும் நாய் போகுதுடா.
மொதல் படம் எடு, அது படமா இல்லையான்னு நாங்கள் சொல்கிறோம்.
எனக்கு வாரம்ல இப்படி தானே வாரீங்க. இங்க வாடா, கடைசி வரைக்கும் நீ வாயை திறக்கக்கூடாது. வாயில வர விட. ஆக்ஷன்.
Cut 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 cut.
அது என்ன என்ன பண்ற?
சார் சும்மா ஆக்ஷன்
அது என்ன என்ன சாக்கடை சா?
இல்லை சார்.
எப்படி பண்ணனா அதாவது பார்த்து மட்டும் பண்றா. சரியா?
சரிங்க சார்.
இப்ப பாரு.
சார் சூப்பர் சார், இதுதான் சார் நான் எதிர்பார்த்தேன். நான் அங்கே போய் ஆக்ஷன் சொல்கிறேங்க சார், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இங்க நான் தான் டைரக்டரு, சரியா?
சரிங்க
நான் சொல்ற மாதிரி தான் நீ பண்ற, நீ சொல்ற மாதிரி நான் பண்ண முடியாது.
சரி சார். அந்த கூலிங் கிளாஸ் கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இது வேறயா? ஒழுங்கா பண்ணுடா. ஆக்ஷன்.
<laughs> என் ஆள் ஃபோன் பண்ணிட்டான். கட்.
சார் என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்கன்னு கட்ட சொல்றீங்க? உனக்கு எதுவுமே ஒழுங்கா வரமாட்டுது.
சார் சார்
இது கண்ணாடி வேற. சோதிக்காங்க என்ன.
சரிங்க சார், பண்ணலாம்.
ஒரு டைலாக் சொல்றேன், அதை வாச்சு ஒழுங்கா ஒழுங்கா பண்ணு பாப்பா.
ஆ பண்ணிடுறேன் சார்.
இதான் டைலாக்கு.
ஆ நீ அழகாக இருக்கேன்னு நினைக்கிறேன் சார்.
நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல, நான் அங்கே போய் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ பண்ணு.
ஆ ஆ பண்ணுறேன்.
நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல, உன்னை லவ் பண்ணணும்னு தோணலை, கொஞ்சம் கொஞ்சம் ஃபீலோட இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது.
ம் ஆ ஆ ஃபீலோட ஆ ஆ ஓகே சார்.
இதான் டைலாக்கு.
ஆ பாருங்கள் சார், எப்படி பண்ணுறேன்னு மட்டும் போய் பாருங்கள் சார். நீங்கள் போய் ஆ பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம்.
பண்ணிடுவீங்களா? பண்ணுங்க.
ஆ
ஆக்ஷன்.
நீ அழகாக இருக்கேன்னு நினைக்கல,
சோப்பு ஒன்று வாங்கிட்டு வரேன், குளிப்பாட்டி கூட்டு வந்துரு. Retake and action.
நீ அழகாக இருக்கேன்னு நினைக்கல, லவ் பண்ணணும்னு தோணல, இதெல்லாம் நடந்து பயமாக இருக்கு எனக்கு, என்ன பண்ணுறது?
மாதவி மாதிரி பண்ண சொன்னேன், மாக்கியா மாதிரி பண்ணாத. ரீடேக்.
நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல, உன்னை பார்த்து
வாரு படம் வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போறான்டா. இவங்க மத்தியெல்லாம் படம் எடுத்து
ஆக்ஷன்.
என்னமோ பண்ணி தொலைங்க. சாட் ரெடி, ஆக்ஷன் ரெடி பாப்பா. டேக் போலாம். போலாம் சார். போலாம் சொன்னாங்க. என்னடா சொன்னேன்? இதானே சொன்னேன், லூசு பையனே. கரெக்ட் தானே? டேய் ஏன்டா எங்க சொல்லிட்டடா.
கட் பண்ணிக்க.